இறை ஏகே ஏகே குடும்பத்திலிருந்து பேசுகிறேங்க. இன்று நான் கூற இருக்கக்கூடிய திருக்குறள் இறைமாட்சி. இறைமாட்சியில் கூறப்பட்டிருக்கின்ற திருக்குறளில் இயற்றலும் ஈட்டலும் வகுத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அதாவது இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருளை சென்று தேடி பொருளை சேர்க்க வேண்டும் அல்லது இயற்ற வேண்டும். ஈட்டலும் சொன்னாக்கா பொருளை சேர்க்க வேண்டும், சேர்த்த பொருளை காக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் காத்த பொருளை நல்வழியில் செலவிட வேண்டும். இப்படியான குணங்களை உடைய அரசு தான் நல்ல அரசாக இருக்க முடியும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். திருவள்ளுவர் அரசு அரசன் என்பவன் க ஒரு நாட்டினுடைய மன்னன் என்பவன் அந்த நாட்டினுடைய மக்களுக்கு இறைவன் போன்றவன். அவன் செய்கின்ற ஆட்சி இறைமாட்சியாக இருக்க வேண்டும் என்றால் அவன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், ஒரு நல்ல வழியில் பொருளை தேட வேண்டும், தேடிய பொருளை சேர்க்க வேண்டும், சேர்த்த பொருளை காக்க வேண்டும், அவ்வாறு காத்த பொருளை நல்வழியில் செலவிட வேண்டும். இவையெல்லாம் கொண்டுள்ளதுதான் ஒரு நல்ல அரசாங்கம் என்பதை இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். நன்றி. நாளை சந்திப்போம். வணக்கம்.